ஒருவருடைய வாழ்க்கையில் செய்யக்கூடாத மிகவும் முக்கியமான ஒன்று கடன் வாங்குவதுதான். வட்டிக்கு கடன் வாங்கக்கூடிய பலரும் அந்த வட்டியை கட்ட முடியாமலும் கடனை அடைக்க முடியாமலும் கஷ்டப்படுவார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் வரவை விட செலவுகள் தான் அதிகமாக இருக்கிறது. வேறு வழியே இல்லாமல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட மீளாத கடனிலிருந்து மீள மந்திரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காக பலரும் பல பரிகாரங்களை செய்திருப்பார்கள், பல வழிபாட்டை செய்திருப்பார்கள். அதை தவிர இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் அவர்களுடைய கடன் பிரச்சனை என்பது குறைய ஆரம்பிக்கும். சிறிய தொகையாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையாக இருந்தால் அது முற்றிலும் நீங்கிவிடும். பெரிய அளவில் இருக்கக்கூடிய கடன் தொகையாக இருக்கும் பட்சத்தில் அந்த கடனை திருப்பி அடைப்பதற்குரிய வழிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அந்த கடன் சுமையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியாவது திருப்பி செலுத்தக்கூடிய பண வரவை ஏற்படுத்தி தரும். இந்த மந்திரத்தை காலையில் சொல்ல வேண்டுமென்றால் முகம் கைகால்களை கழுவிக்கொண்டு பல் துலக்கிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். குளிக்க வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. காலையிலேயே இந்த மந்திரத்தை சொல்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த மந்திரத்தை கூறி முடித்துவிட்டு அசைவம் சாப்பிட்டால் எந்த தவறும் கிடையாது. ஆனால் அசைவம் சாப்பிட்ட பிறகு இந்த மந்திரத்தை கூறக்கூடாது. தொடர்ச்சியாக நூற்றி எட்டு நாட்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்திற்கு உங்களுடைய கையிலில் தண்ணீரை வைத்துக் கொள்ள வேண்டும். தண்ணீரில் வைத்து நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் பரிகாரமாக இருந்தாலும் அது விரைவிலேயே பலனளிக்கும். ஒரு சுத்தமான டம்ளர் நிறைய தண்ணீரை எடுத்து அதை உங்களுடைய இரண்டு கைகளிலும் வைத்துக்கொண்டு கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இதோ மந்திரம். லலிதம் ஸ்ரீதரம் லலிதம் பாஸ்கரம் லலிதம் சுதர்சனம். இப்படி நூற்றி எட்டு முறை கூறி முடித்த பிறகு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, இந்த மந்திரத்தின் பலனால் என்னுடைய கடன் முற்றிலும் தீர்ந்து விட்டது, அதற்கு நன்றி என்று மனதார நன்றி கூறணும். பிறகு தண்ணீரை குடிக்க வேண்டும். இப்படி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நன்றி கூறுவதன் மூலம் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் என்று கூறப்படுகிறது. மேலும் நீங்கள் இந்த எந்த பரிகாரத்தை செய்தாலும் எந்த வழிபாட்டை செய்தாலும் அது நிறைவடைந்த பிறகு நன்றி கூறணும். நன்றி கூறினால் அந்த வழிபாடும் பரிகாரமும் பலன் தரும் என்று பெரியோர்கள் சொல்லிக் கொள்வார்கள். மிகவும் எளிமையான இந்த மந்திரத்தை முழு மனதோடு கூறுபவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கிவிடும்.